நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள நகராட்சிக்கு சொந்தமான மார்க்கெட் பழமையானதாக கூறியும் வசதிகள் இன்றி இருப்பதால் அதை இடித்துவிட்டு புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கி தற்பொழுது பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மூன்று கட்டமாக கடைகளை இடித்து புதிய கட்டிடம் கட்டப்படும் என்று அறிவித்திருந்த நகராட்சி நிர்வாகம் தற்பொழுது ஒரே கட்டிடத்தில் அனைத்து கடைகளையும் இடிக்க உள்ளதாக கூறி இதனை எதிர்த்து உதகை மார்க்கெட் வியாபாரிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கடைகளை அடைத்து திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த போராட்டத்தின் போது மார்க்கெட் வியாபாரிகள் பொதுக்குழுவை கூட்டி இரண்டாம் கட்ட இடிப்பு பணியை துவங்க உள்ள இருபதாம் தேதி அதற்கு உண்டான பூஜையை தடுத்து நிறுத்த பல கட்ட போராட்டம் நடத்தப் போவதாகவும் மீறி மார்க்கெட்டை இடித்தால் மார்க்கெட்டில் உள்ள சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் வியாபாரிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வியாபாரிகளையும் ஒன்று திரட்டி முழு கடையடைப்பு போராட்டம் நடத்துவதோடு மட்டுமல்லாமல் ரேஷன் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை மாவட்ட ஆட்சியரிடம் திருப்பி வழங்கும் போராட்டம் நடத்தப் போவதாக அறிவித்துள்ளனர்.